அனைவருக்கும் பார்த்துருக்க பதிவு என்ன அப்படின்னா, இந்த சொல்லப்படுற கருத்துக்கள் எல்லாமே தமிழ் சித்த மருத்துவர்கள், சித்த வ வைத்தியர்களுக்கு மட்டுமே பொருந்தக்கூடிய விஷயம். சித்த வைத்தியம் புதிதாக கற்றுக்கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். முதல்ல அதாவது நிறைய பேர் நினைக்கிறாங்க இல்லையா, யாராவது இப்போ ஆணோ பொண்ணோ யாராக இருந்தாலும் சரி, யாராவது ஒருத்தர் புதுசாக மருத்துவம் சித்த மருத்துவம் கற்றுக்க போகிறாங்க அப்படின்ட்டு யாரா யார்கிட்டயாவது போயிட்டு கற்றுக் கொடுங்கன்னு கேட்டால் சிலர் வந்து கற்றுக் கொடுக்குறேன் அப்படின்னு பணம் வாங்குறவங்களும் இருக்காங்க. இல்லை இப்போதைக்கு உனக்கு கற்றுக் கொடுக்க முடியாது, கொஞ்ச நாள் கழிச்சு வான்னு சொல்லிட்டு சொல்கிறவங்களும் இருக்காங்க. ஆனால் அதாவது தரையில் கிடக்கிற மண்ணாக இருந்தாலும் சரி, கழுத்தில் படக்கூடிய பொண்ணாக இருந்தாலும் சரி, சோதிக்காமல் அதை யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அதுபோல் ஒரு வைத்தியம் கற்றுக்க போகிறாங்கன்னா அந்த வைத்தியர்களுக்கு பல அனு இப்போது நான் வைத்தியர் அப்படின்னா என்கிட்ட ஒருத்தர் கற்றுக்க வராங்க அப்படின்னா எனக்கு என்னுடைய அனுபவங்கள்னு ஒரு சில விஷயங்கள் நிறையா இருக்கும். அந்த அனுபவத்தை நான் இப்போ நான் சொல்கிறேன், அதை கேட்டுட்டு அதுக்கப்புறம் நிறைய விஷயம் இப்போ முடிவு பண்ணுங்கள். இப்போ நான்லாம் மருத்துவம் கற்றுக்க போனேன்னா குறைஞ்சபட்சம் பதினாலு வருஷம் ஆச்சு முழுமையாக. அதாவது மருத்துவத்தோட எல்லையை யாரும் காண முடியாது. ஆனால் மருத்துவத்தை வைத்து தன் உடலே அழியாமல் பா பார்த்துக்கவும் முடியும், பிறருக்கு பல்வேறு வகையான நோயும் தீர்க்க முடியும். அந்த அளவுக்கு ம தேர்றதுக்கு எனக்கு பதினாலு வருஷங்கள் ஆச்சு. இந்த பதினாலு வருஷங்கள் பதினாலு வருஷங்களும் எதை கற்றுக்கொள்ள அந்த பதினாலு வருஷம் தேவைப்பட்டது அப்படின்னா பொறுமை. மருத்துவத்துக்கும் பொறுமைக்கு என்ன சம்மந்தம்னு கேட்டிங்கன்னா, பொறுமை என்பது எதை குறிக்கும் அப்படின்னா, மருத்துவத்தில் ஒரு செடியை நாலு செடியை அரைச்சி பொடி பண்ணி, நாலு பாஷாணங்களை அரைச்சி ப பாஷாணங்களை அரைச்சி சுண்ணம் பண்ணி, பஸ்பம் பண்ணி, செந்தூரம் பண்ணி, திராவகம் பண்ணி மருத்துவத்தை மருந்து யார் வேணாலும் செய்யலாம். இது கேள்வி மருந்து செய்கிறது அல்ல. முதல்ல மருந்து கற்றுக்கணும் தான். மருந்தோட எல்லா நுணுக்கங்களும் அறிவுகளும், மருந்தோட வி விளை விளைநிலங்கள், அதோடைய விளைவு, அணுக்கூறு அமைப்பு, அணுக்கூறையோட ஒரு பொருளை போட்டு இன்னொரு ஒரு பாஷாணத்தோட இன்னொரு திராவகம் போட்டு அரைச்சா அது என்ன அணுவாக மாறும், அது என்ன அணுவாக மாற்றி சுண்ணம் பண்ணணும், செந்தூரம் பண்ணணும் அப்படின்னு பல்வேறு வகையான அறிவு தேவை தான். அதற்கு முன்னாடி மருத்துவத்தை கற்றுக்க எனக்கு என் குரு சொல்லிக் கொடுத்து பொறுமை வேணும்னு சொன்னார். ஏனுங்க ஏன் கு என் குருவை நான் பார்த்து கேட்டேன், எதுக்கு பொறுமை வேணும்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். அதுக்கு பதில் என்ன சொன்னார்னா, அவர் வாய் பேச்சா சொல்லலை. மருத்துவம் கற்றுக்கிறதுக்காக ஒரு ஒரு ஒரே ஒரு மனிதர்கிட்ட பல நாட்களாக போய் போய் மருத்துவம் கற்றுக் கொடுங்க கற்றுக் கொடுன்னு கேட்டு கெஞ்சி கிளறி கூத்தாடி மருத்துவம் கற்றுக் கொடு கேட்டால் முதல் நாள் போனால் திட்டி அனுப்புவாங்க. என்ன எனக்கு நடந்த அனுபவத்தை நான் சொல்கிறேன். முதல் நாள் போனால் திட்டி அனுப்புவாங்க. ரெண்டாவது நாள் போனால் செருப்பை கழட்டி என்னை அடித்தாங்க. வைத்தியர் தான். நான் கற்றுக் கொடுங்கன்னு போய் கேட்டப்போ முதல் நாள் போனால் திட்டுனாங்க. எனக்கோ அப்போது ஆரம்பத்தில் இப்போ தான் மருத்துவம் கற்றுக்க போகிறேன். ஆரம்பத்தில் முதல் நாள் போனோடனே திட்டுனாங்க. சரி, நான் கோவப்பட்டு சரி திட்டுறாங்க அப்படின்னு நான் மட்டும் கோவப்பட்டு வந்துட்டேன். ரெண்டாவது நாள் மறுபடியும் போனேன். ரெண்டாவது நாள் என்ன பண்ணாங்க தெரியுங்களா? செருப்பு கழட்டி என் மேலே எறிஞ்சாங்க. அப்பவும் கோவப்பட்டு திரும்ப போயிட்டேன். மறுபடியும் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் வரைக்கும் அந்த கோவம் எனக்கு வரல, தீரலை. என்னடா அந்த வைத்தியர்கிட்ட இப்படி போய் கற்றுக்க போனோமே, இப்படி நம்மளை கூட திட்டுறாங்க, செருப்பு கழட்டி அடிக்கிறாங்க, என்னென்னமோ பண்ணுறாங்க, இவ்வளோ தகாத வார்த்தைலாம் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் திரும்ப வந்துட்டேன். ரெண்டு மூணு மாதம் கழித்து மறுபடியும் போனேன். போனதுக்கப்புறம் போனோடனே எனக்கு வைத்தியம் சொல்லிக் கொடுக்கல. அப்போ என் குரு ஒரு மிகப்பெரிய சோதனை வச்சார். என்ன தெரியுங்களா? இப்போ இது எல்லோரும் தெரிஞ்சுக்க வேண்டியது. என் குரு ஐயா ஒரு வீட்டு வாசல் முன்னாடி மலம் இருந்து வச்சுட்டார். அதாவது பா மலம் இருந்து வச்சுட்டார். வீட்டு வாசலில் மலம் இருந்து வச்சுட்டு, இந்த மலத்தை நீ இந்த வீட் வீட்டு வாசலேருந்து அள்ளி கொண்டே வெளியே வீசிட்டு வா, அப்போ தான் உனக்கு மருத்துவம் கற்றுக் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப் இது அப்போது அள்ளி கொண்டே வெளியே வீசிட்டு வந்துட்டேன். அது மாதிரி அடுத்த நாள் அடுத்த நாள் பதினஞ்சு நாள் பதினாறு நாள் வரையும் அவர் வாசலில் மலம் இருந்து வச்சுருவார். நம்ம அதை அடுத்து கொண்டு வெளியே வீசணும், அப்போ தான் மருத்துவம் கற்றுக் கொடுப்பேன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அந்த பதினாறு நாளும் அதே வேலையை செஞ்சு தான் அவ்வளோ பொறுமையாக அவ்வளோ விஷயம் செஞ்சு பதினாறு ப பதினஞ்சு பதினாறு நாள் அந்த மலமாக அள்ளி கொண்டு வீசி வீசிட்டே வீசிட்டு வந்ததுக்கப்புறம் தான் என் குரு என்னை பார்த்து சொன்னார், பொறுமை என்பது என்ன அப்படின்னா, எது நடந்தாலும், யார் எவ்வளோ திட்டினாலும், எதை சொன்னாலும், எதை செய்தாலும், எவ்வளோ தூரம் பொறுமையாக இருக்கியோ அந்த அளவுக்கு தான் மருத்துவத்தை நீ புரிந்து கொள்வாய். இது மருத்துவம் என்பது வெறும் ம மருந்தை செஞ்சு நாலு இலை இலைதழை பிடுங்கி நாலு விதைகளை கொண்டு வந்து பொடி பண்ணி மருந்தாக கொடுக்குற பேர் வைத்தியம் அல்ல. இது உயிருள், அதாவது உயிர் உணர்வு பொருந்திய மருந்து மருத்துவம். மற்ற மருத்துவம் மாதிரி இது கிடையாது. சித்த மருத்துவம் என்பது உயிர் உணர்வு பொ பொருந்திய மருத்துவம். அதனால் பொறுமை என்பது ஒரு மனிதனுக்கு தேவை. அதை சோதித்தால் மட்டுமே அவனுக்கு முழுமை பெறும். சோதிக்காமல் நான் பொறுமையானவன், நான் நல்லவன்னு வெறும் வாய் வார்த்தையாக சொல்கிறதுல எந்த ஒரு அர்த்தமுமே கிடையாது. நான் சோதனை பண்ணி தான் நான் உள்ளே எடுத்துக்குவேன் அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிட்டு இவ்வளோ தூரம் சோதனை பண்ணதுக்கப்புறம் நிறைய நாள் த அடிச்சிருக்காங்க. ஒரு மருத்துவம் சொல்கிறாங்க, ஒரு விஷயம் சொல்கிறாங்கன்னா அதை கேட்கலன்னா அடிப்பாங்க, உதைப்பாங்க, திட்டுவாங்க, என் தகாத வார்த்தை எல்லாமே செய்வாங்க. அத்தனையும் பொறுத்து கொண்டு தான் இந்த பதினாலு வருஷங்களாக அவர் கூடவே இருந்து இந்த மருத்துவ ரகசியங்கள் எல்லாமே எனக்கு நான் கற்றுக்கிட்டேன். அப்போது ஒரு வைத்தியம் கற்றுக்க போகிறோன்னா முதல்ல மருந்து மருந்துங்கிறது ஒரு ஒரு ஃபார்முலா எடுத்து ஒரு சின்ன குழந்தை கையில் கொடுத்தா கூட நம்ம அந்த மருந்தை சின்ன குழந்தை கூட செஞ்சுட்டு போயிடும். மருந்து செய்வ செய்யணும், நேரங்காலம் சூழ்நிலை, இப்போ விளைவு காலம், அந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். அதை விட முக்கியமானது இந்த பொறுமை என்பது. அப்போது எல்லா எல் சில பேர் நிறைய உண்மையான குருமார்கள், ஆன்ம அதாவது ஆத்ம ரீதியான குருமார்கள், சித்த சித்த மருத்துவர்கள் கட்டாயம் ஒரு மனிதனை சோதிக்காமல் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். வெளியில் நீங்கள் ஆயிரக்கணக்கான நான் நான் வெளியில் நான் நம்ம சொல்லிக்கலாம், நான் நல்லவங்க ஐயா, நான் பொறுமையானவன், எல்லா விஷயத்திலும் பொறுமையாக இருந்து நல்லவன் நல்லவன் நல்லவன். நம்ம எவ்வளோ தான் வாய் வார்த்தையாக சொன்னாலும் சோதித்து தான் நம்மளை ஏற்றுக்குவாங்க. அது மட்டும் இல்லை, அதாவது மருத்துவர் ஒரு ம ஒரு மருத்துவ சித்த வை சித்த வைத்தியர்கிட்ட போய் நம்ம மருத்துவம் கற்றுக்குறோம், வைத்தியம் கற்றுக்குறோம்னா, இப்போ நான் நான் சித்த வைத்தியர்னா என்கிட்ட ஒருத்தர் இப்போ கற்றுக்க வர்றாங்க அப்படின்னா, நான் கற்றுக் கொடுத்தால் என்கிட்ட கற்றுக்க வர்றவங்க என்னோடய வாரிசு ஆவாங்க. அதாவது என்னுடைய என்னுடைய மனைவியோடு நான் சேர்ந்து பெற்றுக்கிற குழந்தை வாரிசுங்கிறது உடல், அதாவது உடல் ரீதியான வாரிசு. ஆனால் எங்கிட்ட ஒரு ஒருத்தர் மருத்துவம் கற்றுக்குறாங்க, தீட்சை வாங்கிக்கிறாங்க, வேறு எந்த விஷயம் என்கிட்ட கற்றுக்கிட்டாலும் நான் கற்றுக் கொடுத்தாலும் என்னுடைய ம அதாவது என்னுடைய அடுத்த வாரிசு தான், அடுத்த வாரிசு தான். என்கிட்ட ஒருத்தர் மருத்துவ மருத்துவம் கற்றுக்குறாங்கன்னா அவங்க என்னோடய நேரடியான வாரிசு தான். அப்படிங்கிறப்போ தாய் அதாவது பொண்ணாக இருந்தாலும் சரி, பண பையனாக இருந்தாலும் சரி, ஒரு வைத்தியர் மருத்துவம் கற்றுக் கொடுக்கும்போது ஆணாக இருந்தால் மகனாக பார்த்து தான் அதை கற்றுக் கொடுப்பாங்க, ஆத்ம ரீதியாக உள்ளவர்கள். பெண்ணாக இருந்தால் மகளாக பார்த்து தான் அந்த வைத்தியத்தை கற்றுக் கொடுப்பார்கள். அப்போது சோதனை என்பது கட்டாயம் அவசியம் அவசியம். அந்த ஏன் இந்த அனுபவத்தெல்லாம் சொல்கிறேன்னா, நாங்கள் ஒன்றும் சும்மா இந்த நான் என்ன சொல்கிறது, நாங்கள் போய்ட்டு எங்கேயுமே போய் இப்போ ஸ்கூலில் காலேஜில் அங்கே போய் இங்கே போய் எங்கேயும் போய் படித்து பட்டம் வாங்கிட்டு வந்து இங்கே மருத்துவ வைத்தியர் இங்கே யாருமே வந்து உட்காந்துருக்கும். நிஜமான வைத்தியர்கள் அப்படி கிடையாது. உண்மையான வைத்தியர் அப்படி என்றால் ஒருத்தனுக்கு ஒரு யோகத்தை சொல்லிக் கொடுத்து, ஒரு பயிற்சியை சொல்லிக் கொடுத்து, அந்த பயிற்சி எந்த அளவுக்கு செய்கிறான்னு கவனிப்பாங்க. யோகம் ஓரளவுக்கு சித்தியாகி விட்டது அப்படி என்றால் அதுக்கப்புறம்தான் மருத்துவத்தை சொல்லிக் கொடுப்பாங்க. மருத்துவத்தை சொல்லிக் கொடுத்ததுக்கு சொல்லிக் கொடுத்துக்கிட்டே மந்திரமும் சொல்லிக் கொடுப்பாங்க. அப்போது ஒரு மனிதனுக்கு மருத்துவம் சித்தியாக வேண்டுமானால் யோகம் வேண்டும். யோகம் வேண்டும் என்றால் உட்கார்ந்து பொறுமையாக செய்யக்கூடிய அளவுக்கு நமக்கு பொறுமை வேண்டும். அதுக்காக தான் பல வைத்தியர்களை சோதனை பண்ணுறது. நான் சொன்னேன், நான் நான் மருத்துவம் கற்றுக்கும் போது இவ்வளோ விஷயங்கள் நான் பொறுமையாக இருந்து அவ்வளோ அவர் என் குருவையா சொன்ன எல்லா விஷயத்தையும் செஞ்சு தான் இங்கே வந்திருக்கோம். இது வந்து நிறைய வைத்தியர்கள் வந்து வெளியே சொல்லலை, நான் சொல்கிறேன்.
நல்ல பெரிய பெரிய வைத்தியர்களை நல்ல நல்லா பெரிய பெரிய வைத்தியர்னு வேணாம், ஆத்மார்த்தமான வைத்தியர்கள் என்றால் அவங்க இந்த மாதிரி அனுபவங்கள் நிறைய பெற்றிருப்பாங்க. ஆனால் அவங்களாம் வெளியே சொல்ல மாட்டாங்க. நான் சொல்கிறேன், ஏன் சொல்கிறேன்னா, இந்த இப்போ நிறைய பேர் மருத்துவம் கற்றுக்க வ வர்ற வர்றாங்க. ஒரு ரெண்டு நாள் இவங்க என்ன எவ்வளோ தான் பொறுமையாக இருக்காங்க அப்படின்னு டெஸ்ட்டுக்காக பேசாமல் இருந்துட்டோம் அப்படின்னா, இவர் பெரிய வைத்தியராமா, அவ நம்ம ரெண்டு நாள் பேசாமல் இருந்துட்டா அவங்க அவங்க நினைக்கிறாங்க இவர் பெரிய வைத்தியர், இவர் இவர் வைத்தியர் இல்லைன்னா இவர்கிட்ட கற்றுக்கலாம் வேறு யாரும் கற்றுக் கொடுக்க மாட்டாங்களா, ஃபோன் பண்ணால் அவர் மதிக்கிறதில்ல, மரியாதை இல்லை அப்படிங்கிறாங்க. அப்போது இங்கே பொறுமை பத்தாது. பொறுமை பத்தலை, அப்புறம் எப்படி கற்றுக் கொடுக்க முடியும்? ஒரு வைத்தியர் ஒரு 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 மனிதனுக்கு வைத்தியம் கற்றுக் கொடுக்குறதுக்கு முன்னாடி அவங்கள பொறுமையாக இருக்காங்களா, கோபம் வேணும், எந்தெந்த எந்தெந்த இடத்துல கோவப்படுறாங்க, எல்லா இடத்துலையும் கோவப்படுறாங்களா, எந்தெந்த இடத்துல கோவப்பட வேண்டிய இடத்துல மட்டும் கோவப்படுறாங்களா, இல்லை மற்ற இடங்களில் கோவப்படுறாங்களா, மருத்துவத்தின் மேலே எவ்வளோ ஆர்வம் இருக்குது, வெளி மக்கள் மேலே எவ்வளோ ஆர்வம் இருக்குது, மருந்து செய்கிறதுல எவ்வளோ ஆர்வம் இருக்குது, ஆத்ம ரீதியாக எந்த இறைவன் மேலே எவ்வளோ ஆர்வமாக இருக்காங்க, எல்லா விஷயத்தையும் ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயமா சோதனை பண்ணி தான் வ சோ சின்ன சின்ன டெஸ்ட்டு வரும். இந்த டெஸ்ட்டெல்லாம் தாண்டி தான் வரணுமே தவிர எடுத்தவொடனே எல்லாத்தையும், அதாவது விஷயம் என்னென்னா, நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஒரு ஃபார்ம் ஒரு ஒரு பத்து செடி எடுத்து இப்படி தான் பொடி பண்ணி மருந்தாக செய்யணும்னு ஒரு சின்ன குழந்தைகளுக்கு கொடுத்தா கூட மருந்து செஞ்சுட்டு போயிடும். மருந்து செய்வது இங்கே பெரிதல்ல. இன்னொன்று, பொறுமையாக இருக்கிறவங்களுக்கு இன்னொரு விஷயம், நம்ம எவ்வளோ தான் ஒருத்தர்கிட்ட போய் வைத்தியம் கற்றுக்கிட்டாலும், மருந்து மருத்துவம் ம ம மருந்து செய்முறை செயல்முறை எல்லா விஷயம் கற்றுக்கிட்டாலும் அவர்களிடம் குருவாக்கு வாங்கினால் மட்டுமே அது முழு பலனை தரும். அவசரப்பட்டு நாலு மருந்து கற்றுக்கிட்டவொடனே ஒரு வைத்தியர்கிட்ட போகிறீங்க, ஒரு நாலு மருந்து க சொல்கிறாரு, செஞ்சு கற்றுக்கிட்டவொடனே உடனே அடுத்த இந்த அதுக்கு மேலே எதுவும் சொல்ல அப்படின்னா உடனே அடுத்த வைத்தியர் தேடி போயிட வேண்டியது. ஆனால் அதுக்கு முன்னாடி அவங்க கற்றுக்கிட்ட அந்த நாலு மருந்தும் முழுசாக வேலை செய்யாது. ஏன் சொல்கிறேன்னா, ஒரு வைத்தியம் கற்றுக்கிறேன்னா க க முழுமையாக கற்றுக் கொடுத்து அவர்களே குருவாக்கு கொடுப்பாங்க. இந்த இந்த மருந்து உனக்கு பலிக்கும்பா, யாருக்கு வேணால் கொடு அப்படின்னு சொல்லி சொல்லிக் கொடுப்பாங்க. அது வரைக்கும் பொறுமை வேணும். இந்த நிறைய பேர்த்துக்கு இங்கே இந்த பொறுமைங்கிறதே இல்லை. இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, நிறைய பேர் என்னை மருத்துவம் கற்றுக்க வர்றாங்க. அவங்கள்ட்ட நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, பொறுமையாக இருங்க. அதாவது ஒரு வைத்தியம் கற்றுக்க போகிறாங்க அப்படின்னா, ஏ நான் வைத்தியர் அப்படின்னா நான் வைத்தியம் கற்றுக் கொடுக்க போகிறேன்னா, நான் வைத்தியம் ஒருத்தருக்கு கற்றுக் கொடுக்க போகிறேன்னா என்னோடய குலதெய்வம், என் குருமார்கள் எல்லாரும் கூப்பிட்டு கேட்பேன், ஐயா இந்த மாதிரி மருத்துவம் கற்றுக்க வந்திருக்காங்க, இவங்க நான் கற்றுக் கொடுக்கட்டுமா வேண்டாமா, நான் கொ கொஞ்ச நாள் தள்ளி போகட்டுமா, என்ன ஏதுன்னு என் குலதெய்வம் விட்டு என் குருமார்கிட்ட கேட்கும்போது அவங்க சொல்லுவாங்க, வந்த வைத்தியம் வைத்தியம் கற்றுக்க வந்திருக்க வந்துரு வந்திருக்கவங்கள்ட்ட கட்டாயம் நான் சொல்ல நான் சொல்கிற டெஸ்ட்டில் அவங்க செஞ்சுட்டு வா, இந்த டெஸ்ட்டில் பாஸ் ஆனால் நீ சொல்லிக் கொடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
இது மாதிரி தான் நாங்கள் டெஸ்ட் பண்ண, இது மாதிரி தான் நாங்களும் டெஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். நிறைய பேர்த்து டெ சோதனை பண்ணாமல், நான் சொன்னேன், தங்கமாக இருந்தாலும் தகரமாக இருந்தாலும் சோதனை பண்ணால் தான் அதனுடைய தன்மை தெரியும். சோதனை பண்ணாமல் மேலோட்டமாக தங்கம் பார்க்க செம்பு செம்பு நிறமாக தான் இருக்கும். செம்பு நிறமும் தங்க நிறமும் ஒரே மாதிரி தான் இருக்கும் ஓரளவுக்கு. ஆனால் சோதித்து பார்த்தா தான் தங்கமாக அது செம்பான்னு முழுசாக தெரியும். அதுபோல் சோதனைங்கிறது உயிர் போகிற அளவுக்கு சூ சு சோதனைங்கிறது அப்படிலாம் கிடையாது. உங்களுடைய அறிவுத்திறன் என்ன, மனித நேயம் என்ன, ஆன்ம நேயம் என்ன, உலக மக்களை பற்றி நீங்கள் எவ்வளோ யோசிக்கிறீங்க, வாழ்வாதாரத்தை பற்றி எப்படி யோசிக்கிறீங்க, அடுத்த தலைமுறை பற்றி எப்படி யோசிக்கிறீங்க, மண் வளம் இயற்கை வளத்தை பற்றி எவ்வளோ தூரம் யோசிக்கிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் அந்த டெஸ்ட்டெல்லாம் பல்வேறு வகையான சோதனைகள் வரும். ஒரு மூலிகை பொடி கையில் கொடுத்து அந்த மூலிகை பொடி என்னென்ன செயல்பாடெலாம் செய்யும் அப்படின்னு கேட்பாங்க. அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, மருத்துவங்கிறது விளையாட்டு பொருள் கிடையாது, உயிர் சம்மந்தப்பட்டது. ஒரு மருந்து செய்கிறோன்னா ஒரு மருந்து செய்து முடி செய்ய ஆரம்பித்ததுலேருந்து செய்து முடிக்கும் வரை நம்முடைய ஆன்ம உணர்வில் இருந்து கொண்டே அந்த மருந்து செய்ய வேண்டும். அந்த மருந்து செஞ்சு முடித்தவொடனே மற்றவங்களுக்கு வைத்தியத்தை கொடுக்குறோம்னா அப்போவும் தன்னுடைய ஆன்ம உணர்வோட அந்த மருந்தை கொடுக்க வேண்டும். இது இது என்ன அடுத்து ஒரு மனிதன் வர்றான் அப்படின்னா நோய் கணிக்க தெரிய வேண்டும். நாடி பிடிச்சி பார்க்க முறை இருக்குது. தெய்வங்களை வ சித்தி பண்ணி அவங்க பக்கத்தில் வச்சுக்கிட்டு வர ஆப்போ எதிரில் வரக்கூடிய நமக்கு வைத்தியத்துக்கு வரக்கூடிய அவங்கள்ட்ட அவங்க உடம்புல என்ன நோய் இருக்குன்னு நம்ம நமக்குள்ளே வ விளங்கக்கூடிய தெய்வத்திட்ட கேட்டால் தெய்வமும் சொல்லும். இன்னொன்று, மனித அறி மனித அனுபவ அறிவால் ஒருத்தர் வர்றாங்கனாலே நான் அவங்க நடந்து வரும்போது அவங்க உடம்புல உள்ள எல்லா விஷயங்களையும் பார்த்து கணிக்கிறது. இன்னொன்று, தெய்வமும் வேண்டாம், தன்னுடைய ஆன்ம உணர்வை பெற்று ஆன்ம தரிசனம் பெற்று ஆன்ம தரிசனத்தோடு வைத்தியம் பார்த்தால் யாருக்கு வேணாலும் வைத்தியம் பார்க்கலாம். ஆன்ம உணர்வோடு ஆன்ம தரிசனத்தோடு யார் ஒருத்தர் வைத்தியம் பார்க்குறாங்களோ அவங்க வைத்தியம் நூறுக்கு நூறு பலிக்கும். அதில் எந்த ஒரு தடுமாற்றம் கிடையாது. பயம், அதாவது பயமே தேவையில்லை. இது ஏன் சொல்கிறேன்னா, ஆன்ம உணர்வோடு ஆன்ம ஜோதி தரிசனத்தோடு பெற்ற ஒருவர் வைத்தியம் செய்தால் விஷத்தை கொடுத்தாலும் அங்கே மருந்தாக மாறுமே தவிர, விஷத்தை நீங்கள் எடுத்து கொடுத்தாலும் அங்கே அது மருந்தாக தான் மாறும். அதுதான் ஆன்ம உணர்வை ஆன்ம தரிசனம் பெற்றவங்களோட பலம், அறிவு, ஆற்றல்ங்கிறது. நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒருத்தர்கிட்ட ஒரு விஷயம் கற்றுக்க போகிறோன்னா நல்ல குருமாராக இருந்தால், ஒருத்தர்கிட்ட ஒரு விஷயம் கற்றுக்க போகிறோன்னா மரு சித்த மருத்துவத்தை மட்டும்தான் சொல்ல, மற்ற யாரும் எதுவும் சொல்லலை. சித்த மருத்துவம் மட்டும். ஒரு வைத்திய ஒரு பணத்துக்காக மாதம் உனக்கு எனக்கு மாதம் ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் காசு கொடு, உனக்கு எந்த மாதிரி வேணால் கற்றுக் கொடுக்குறேன்னு சொ சொல்கிறவங்களுக்கு நான் இப்போ சொல்கிற விஷயம் பொருந்தாது.
எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நீங்கள் அவங்களுக்கு தட்சணை கொடுக்குறீங்க கொடுக்கல, நல்ல குருமாராக இருந்தால் மருத்துவத்திலும் யோகத்திலும் எல்லா விஷயத்திலும் தெளிவானவர்கள், அதை த எந்த ஒரு என்ன சொல்கிறது எதிர்பார்ப்பும் இல்லாமல் கற்றுக் கொடுக்குற நல்ல வைத்தியராக இருந்தால் அவர் என்ன சோதனை செய்தாலும் பொறுமையாக இருந்து அவர்கிட்ட எல்லா விஷயமும் கற்றுக்கிட்டு அவர் முன்னாடியே அந்த விஷய மருத்துவத்தை செய்து சாதிச்சு காட்டணும். அதுதான் நமக்கான விஷயமே விஷயம். அதை விட்டுட்டு யார்கிட்டயா வைத்தியம் கற்றுக்க போகணுன்னா உடனே நான் ஒரு ரெண்டு நாளைக்கு பேசலை, ரெண்டு நாளைக்கு என்ன சொல்கிறது பேசலை அப்படின்னா அவருக்கு என்ன ஏதோ ஒரு விஷயம் காரணம் இருக்கும், நமக்கு சோதனை வச்சுருப்பாங்க அப்படின்னு பொறுமையாக போகணும். அதை விட்டுட்டு அவசரப்பட்டால் யாருக்கும் எந்த பிரயோஜனமும் கிடையாது. இந்த உலகத்தில் யார்கிட்ட வேணால் யார் வேணால் எந்த வைத்தியம் வேணால் கற்றுக்குங்க. ஆனால் டுபாக்கூர் வைத்தியராக இருந்தால் நீங்கள் அவர்கிட்ட போகவே பழகுங்க. டுபாக்கூர் வைத்தியராக இருந்தால் பழகவே வேண்டாம், போயிட்டே இருக்கலாம். நல்ல வைத்தியராக இருந்தால் அவர் எவ்வளோ சோதனை வச்சாலும் சரி, அந்த சோதனையை பொறுமையாக ஏற்றுக்கொண்டு கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு ம ஒரு சித்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் மருத்துவம் மட்டும் தெரிந்திருந்தால் பத்தாது, யோகமும் தெ யோகமும் செய்து கொண்டே ம யோகம் செய்யணும், மருத்துவமும் தெ செய்யணும், மா மந்திரம், இந்த மூணு விஷயமும் சேர்த்து செய்த செய்கிறது தான் சித்த வைத்தியம்னு பேர். மருத்துவத்தால் முடியாத மந்திரத்தால் சரி பண்ணுவாங்க, மந்திரத்தால் முடியாத யோகத்தால் சரி பண்ணுவாங்க. இப்படி இந்த மூணு விஷயத்து யாருக்கு ஒருத்தருக்கு முழுமையாக சித்தி ஆகுதோ அவங்களுக்கு சாதாரண ஒரு கை இப்படி க மண்ணள்ளி கொடுத்தாலும் யோகம் சித்தி, யோகத்தை பற்றி முழுசாக தெரிஞ்சு யோகத்தை தெரிஞ்சவங்க யோகம், மருத்துவம், மாந்திரிகம், மாந்திரிகம் வேண்டாம் மருத் மந்திரம், இந்த மூணு விஷயத்தையும் தெரிஞ்சவங்களுக்கு ஒரு கைப்பிடி மண் எடுத்து கொடுத்தாலும் அதை மருந்தாக மாற்றக்கூடிய அளவுக்கு இறையருள் அங்கே வேலை செய்யும். இந்த மூணும் செய் தெரிய வேண்டும். ஒரு வைத்திய சித்த வைத்தியர் என்றால் இந்த மூணும் தெரிஞ்சிருக்கணும். யோகமும் கற்றுக்க வேண்டியது, யோகமும் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும், மருத்துவமும் தெரிய வேண்டும், மந்திரமும் தெரிய வேண்டும். மூணும் யார் ஒருத்தருக்கு சித்தி ஆகுதோ அவங்களுக்கு முழுமையான சித்த வைத்தியம் வேலை செய்யும். நாலு மருந்து செஞ்சு செய்ய தே நாலு ம ஃபார்முலா தெரிஞ்சுட்டு அந்த மருந்து செய்ய தெரிஞ்சால் மட்டுமே நம்ம பெரிய வைத்தியராக முடியாது. இன்னொன்று, ஆத்மா அறிவு, ஆத்ம தரிசனம், ஆத்ம உணர்வு பெறாமல் இந்த உலகத்தில் யாருக்கும் எந்த மருத்துவமும் மந்திரமும் யோகமும் முழுமையாக சித்தியாகாது. முழுமையான தெளிவு அவங்களுக்கு இருக்கவே இருக்காது. ஆன்ம உணர்வை பெற்றிருக்க வேண்டும், ஆன்ம தரிசனம் பெற்றிருக்க வேண்டும். ஆன்ம தரிசனத்தோடு இந்த உலகத்தில் இருக்கிற எந்த ஒரு பொருளை பார்த்தாலும் அவங்களுக்கு எல்லா ரகசியமும் தெரியும். அப்போது ஒரு அதே மாதிரி சித்த வைத்திய சித்த வைத்தியத்தை பொறுத்த வரைக்கும் கற்றுக்கிறவங்களுக்கு கற்றுக்கிறவர்கள் கட்டாயம் உடல் அழியாத சுத்த தேகம் ஆகும். சுத்த தேகம் அதாவது என்ன சொல்கிறது, சித்த மருத்துவத்தை தெரிஞ்சவர்கள் அவங்க உடல் அழியாது, உடல் அழியாத தன்மைக்குள்ள அனைத்து மருந்துகளும் சித்த வைத்திய சித் தமிழ் சித்த மருத்துவத்தில் நிறைய உண்டு. வைத்தியர் என்றால் சாகக்கூடாது. அப்படி செத்தால் அவர்கள் வயிற்று பொழப்புக்கான வைத்தியரை தவிர நிஜமான சித்த வைத்தியர்கள் அல்ல. ஏன் சொல்கிறேன்னா, நானாக இருந்தாலும் அதுதான் சொல்கிறேன், யாராக இருந்தாலும் அதுதான். வைத்தியர்னா சாகக்கூடாது. ஆன்ம அறிவை பெற்றவன் சொல்கிறோம். யோகம் தெரிஞ்சவன், மருத்துவம் தெரிஞ்ச, ம மந்திரம் தெரிந்தவர்கள் ஏன் சாகணும்? அப்போது மருத்துவர் என்று சாகக்கூடாது. அதுதான் மருத்துவம். தன்னைத்தானே முதல்ல சாக, தன் உடலை அழிய விடக்கூடாது. இதில் கட்டாயம் தெளிவாக இருக்க வேண்டும். இதுபோல் நிறைய விஷயம் இருக்குது. அதாவது நான் நான் இப்போ சொன்னது உங்களுக்கு நான் என்னுடைய வாழ்க்கையில் உள்ள சின்ன சின்ன அனுபவங்கள் தான் சொல்கிறேன். வைத்தியம் கற்றுக்கிறவங்களுக்கு என்னென்னலாம் எவ்வளோ தூரம் பொறுமையாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்கேன். உண்மையிலே சித்த மருத்துவம் யாராவது ஒருத்தர் கற்றுக்கொண்டால் கண்டிப்பாக அவர் சாக மாட்டார்கள். அதுதான் உண்மையான சித்த மருத்துவம் என்பது. வெறும் நாலு மருந்துகளை செஞ்சுட்டு நாலு வயிற்று பிழப்புக்காக நாலு விஷயம் செய்கிறது அவங்க சரிதான். நிஜமான சித்த வைத்தியர்கள் என்றால் அவங்க உடல் அழியாது, அழியக்கூடாது. இதுதான் சித்த மருத்துவம். நான் நிறைய விஷயங்களை இன்னும் நிறைய விஷயங்கள் அனுபவங்கள் நிறைய இருக்குது. இதுக்கு மேலே அதிகமாக நான் பகிர விரும்பலை. அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்களும் சரி, இந்த பதிவை கேட்குறவங்களும் சரி, ஒரு விஷயம் கற்றுக்க போகிறோன்னா கட்டாயம் பொறுமை என்பது வேணும். குருமார்களும் குருமாரோட குலதெய்வமும் குருமார்களோட குருமா குருமாவுடைய குரு குருமார்கள் குருவின் குரு சூட்சமாக சமாதிக்கு போனவங்க சித்தர்களாக இருக்கலாம், வேறு யாராக இருக்கலாம். அவங்கள அனுமதி கொடுத்தாதான் ஒரு சித்த வைத்தியர் மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்க முடியும். அதனால் பொறுமை என்பது அவசியம். பொறுமையாக இருந்தால் மட்டுமே எல்லாம் கிடைக்கும். அவசரப்படக்கூடாது. மருத்துவம் என்பது விளையாட்டு பொருள் அல்ல. ஒரு சின்ன மருந்து செய்யும்போது வேறு தேவையில்லாத எண்ணங்கள் எண்ணங்களோடு நீங்கள் ஒரு மருந்து செஞ்சீங்கன்னா அந்த மருந்து கெட்டு போகும், மருந்து வேலை செய்யாது. சித்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் தெளிவான ஆன்ம உணர்வு பெற வேண்டும். அதே சமயம் இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறி மாறி பேசுகிறாங்களா அல்லது ஒரே மாதிரி, அதாவது எந்த சூழ்நிலை ஏற்பட்டாலும் ஒரே நினைவோடு மருத்துவம் கற்றுக்கிறாங்களா செயல்படுறாங்களான்னு அப்படின்னு சோதனை நிறையா வரும். அது மட்டும் இல்லை, இப்போ ஒரு ம நம்ம வைத்தியம் கற்றுக்கிட்டோம், நம்மகிட்ட ஒரு வ வைத்தியம் பார்ப்பதற்காக ஒரு வ வயசு பொண்ணு வர்றாங்க, நாடி பிடிச்சி பார்க்குறோம். அந்த நாடி பிடிக்கும்போது நாம் நாமளாக இருக்கோமா, அந்த இடத்துல எண்ணங்கள் மாறி நம்ம தவறாக அந்த அந்த இடத்துல நடந்துக்கிறோமா அப்படின்னு இப்படியும் சோதனைகள் வரும். ஒரு பணக்காரனை ஒரு பணக்காரன் வர்றான், அவனுக்கு ம வைத்தியம் பார்க்குறோம். பணக்காரனை கண்டவொடனே பணம் சேர்த்து வ பணம் வ கூலி வாங்கணும் தான். பணக்காரனை த கண்டவுடன் அவனுக்கு தனி த காசு இருக்கான்னு பார்த்தா தனி மரியாதை மதி மதிப்பு கொடுத்து அவனுக்கு உயர்ந்த மருந்துகளை கொடுத்து பார்க்கும் இடத்துக்கு தகுந்த மாதிரி சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி எண்ணங்களை மாற்றி மாற்றி செயல்படுவோனா, இல்லை யார் ஏழை வந்தாலும் பணக்காரன் வந்தாலும் எவர் வந்தாலும் எல்லோரையும் ஒரே மாதிரி பார்த்து எந்த வித கெட்ட வித கெட்ட வித எண்ணங்கள் இல்லாமல் எதிர்பார்ப்பு இல்லாமல் வைத்தியம் பார்க்குறானா அப்படின்னு பல்வேறு வகையான சோதனைகள்லாம் இங்கே நிறையா வரும். சோதனை என்பது விளையாட்டு பொருள்லாம் கிடையாது. அவ்வளோ விஷயங்கள் சோதனை வந்துகிட்டே தான் இருக்கும், போயிட்டே தான் இருக்கும். அதனால் மருத்துவங்கிறது விளையாட்டு பொருள் கிடையாது. அதே மாதிரி வைத்தியம் பார்க்க வர்றவங்க, நான் வைத்தியம் பார்க்க வர்றவங்க உடம்புல நோயும் இருக்கும், பேயும் இருக்கும். நோய் உள்ளவன் வை வைத்தியம் பார்த்துட்டு போய் விஷம் எதுவும் பேச மாட்டாங்க. பேய் பேய் பிடிச்சவங்க இப்போ மற்ற மாந்திரிக நெகட்டிவ் ஃபோர்ஸ் செய்வனை பிரச்சனை, அந்த மாதிரி மாந்திரிக பிரச்சனை உள்ளவங்க நம்மகிட்ட வர்றாங்க அப்படின்னா அவங்க நமக்கு எதிராக நிறையா வார்த்தைகள் பேசி நம்மளை டைவர்ட் பண்ணுவாங்க, நம்மளை குழப்பி விடுவாங்க, நிறைய விஷயம் நம்ம வைத்தியம் செய்ய விடாமல் தடுப்பாங்க. அந்த மாதிரி பல்வேறு வகையான சூழ்நிலை வரும்போது ஸ்டெடியாக இருந்து என்ன பேசுது, நம்ம ஆப்போசிட்டில் பேசுகிறது மனிதனா பேயா பிசாசா செய்வனை கோளாறுகளா எது பேசுதுன்னு தெரிஞ்சு அதை சரி பண்ணக்கூடிய அளவுக்கு பொறுமை இருக்கின்றதா, அதை அறிந்து கொள்ளும் அளவு அளவுக்கு நுட்பமாக அறிவு வேலை செய்கிறதா அப்படின்னு சோதனைகள் நிறையா வரும். இதெல்லாம் எங்கள் அனுபவத்தில் எங்கள் குருமார்கள் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த விஷயங்கள். அதனால் வைத்தியம் என்பது விளையாட்டு பொருள் அல்ல. கட்டாயம் அனைவரும் வைத்தியம் கற்றுக்கிறீங்கன்னா, நான் இப்போ சொன்ன விஷயங்களில் நிறையா விஷயங்கள் நிறைய விஷயம் உண்மையாக சொல்லியிருக்கேன். இதெல்லாம் தெரிந்து அறிந்து கற்று கற்று பொறுமையாக இருந்து கற்று கற்றுக்கிட்டு அப்புறம் நல்ல நிலைக்கு வாங்க. யா கண்டிப்பாக யார்கிட்ட வேணால் எங்கே வேணால் வைத்தியம் கற்றுக்குங்க, ஆனால் நல்ல முறையாக கற்றுக்கொள்ளுங்கள்.